general shift மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, HTL limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, arts and science படித்தவர்களும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 29 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து மாலை 5:30 மணி வரைக்கும் நமக்கான வேலை நேரமாக இருக்கும். என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஆப்ரேட்டர் மற்றும் மிஷின் ஆப்ரேட்டருக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பார்க்கும்போது 2 வருடத்துக்கு அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் நம்மள ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,784 ரூபாய் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள் 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 70 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. சண்டேஸில் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டபுள் சேலரி இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு வழங்கப்படுது, தங்குமிடத்திற்கு சப்போர்ட்டும் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்மும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்க வேண்டியது அவசியம் பார்த்தீங்கன்னா அப்டேட் ரெஸ்யூம், எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாமே கையில் இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய Aadhaar card, bank passbook, vaccination certificate, passport size photos இதெல்லாம் உங்கள்கிட்ட கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஓசூர் மாவட்டத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.